ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் ஏழ்மை. நம்மளுக்கு இந்த உலகத்தில் நம்மளுக்கு கீழே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோம். ஆனால் கஷ்டப்படுறவங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம சந்தோஷமாக ஒரு வீடை வாங்கி அதில் படுத்து தூங்குறோம். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க படுத்து தூங்க கூட இடம் இல்லை. நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். ஆனால் நம்ம சாப்பாடு சாப்பிட்டு மீதி குப்பையில் கொட்டுறோம். அதை தூக்கி அவங்கள அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு பசி தீரும். நம்ம ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கோம், அது அழுக்காயிடும். மறுபடியும் நம்ம துவைப்போம், போடுவோம், அது அழுக்கு ஆகிட்டே தான் இருக்கும். அது அழுக்காகிறதுனால நம்ம குப்பையில் போடுவோம். அந்த குப்பையிலுக்கு போடுறதுக்கு பதிலாக அந்த ரொம்ப கஷ்டப்படுறவங்க கிட்ட கொடுக்கலாமே. நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை கண்டுக்காமல் போனால் நம்மளுக்கு பரவாயில்ல. ஆனால் நம்ம கீழே இருக்கிறவங்க நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போது Deepavali, Christmas, Independence Day, public day, Republic டேன்னு வருது. அந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள்லாம் வரும்போது நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு பத்து பேர் கட்சி சாப்பாடு வாங்கி கொடுங்க. கொஞ்சம் பேருக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்கலாமே. இப்போது இந்த வீடியோவிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம இது இருக்கும் கஷ்டப்படாமல் இருந்தாலும் இன்னிலேருந்து எல்லாரும் க எல்லாருக்குமே உதவி செய்யுங்க. இது கதையில் நிஜம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.